வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து நீக்கப்பட்ட தொண்டர் ஊழியர்கள். யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சிற்கு அழைத்து சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சின் செயலாளர் அனில் ஜாயசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை இன்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுள் 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்காக சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.